தெரியும், இந்த விஷயத்துக்கும் விஜய் ரசிகர்கள் எப்படியாவது முட்டு கொடுப்பாங்கன்னு தெரியும். ஆனால் இப்படி முட்டு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. அதாவது விஜய் அவர்கள் வந்து புலி படத்துக்கு வாங்கின சம்பளத்தை வருமானத்தில் காட்டாமல் மறைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு 1.5 கோடி ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க வருமான வரித்துறையினர். அந்த அபராத தொகையை கட்ட முடியாதுன்னு சொல்லி மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க விஜய் தரப்பினர். அந்த மேல்முறையீட்டு மனுவை இன்னைக்கு உயர்நீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்ணி இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதாவது வருமான வரித்துறையினர் போட்ட அபராதம் அப்படிங்கிறது சரியாக தான் போட்டிருக்காங்க, அதில் எந்த விதிமீறலும் இல்லை, அதனால் நீங்கள் ஃபைனை கட்டுங்கங்கிற மாதிரி உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இதுக்கும் விஜய் ரசிகர்கள் எப்படி முட்டு கொடுக்குறாங்கன்னா, வருஷத்துக்கு 500 கோடி சம்பளத்தை தூக்கி போட்டு அரசியலுக்கு வர்ற மனுஷன் 1.5 கோடி அபராதம்லாம் அவருக்கு பெருசாக என்ன, இந்த சட்ட போராட்டமே நீதிக்காக தான் அப்படின்னு சொல்லி ஒரு உலகமாக உருட்டுறாங்க. யாரோட நீதிக்கு ராசா? இதில் நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். விஜய் தரப்பினர் வந்து நாங்கள் வரி ஏய்ப்பு செய்யலை அப்படின்னு சொல்லி மேல்முறையீட்டுக்கு போகலை. அவங்க அபராதம் விதித்ததை வந்து காலதாமதமாக விதிச்சிருக்காங்களாம். 3 வருஷம் கழித்து அபராதம் விதிச்சிருக்காங்களாம். அதனால தான் மேல்முறையீட்டுக்கு போயிருக்காங்க. இதை வந்து அருண்ராஜே சொல்லியிருக்காரு பேட்டியில், இன்றைக்கி பேட்டியில் தான் சொன்னார். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க என்னமோ வரி ஏய்ப்பு பண்ணாத மாதிரியும், அந்த வரி ஏய்ப்பு பண்ணதுக்கு தானே இந்த அபராதமே போட்டிருக்காங்க. 15 கோடி ரூபாய் புலி படத்தில் வாங்கின வருமானத்தை மறைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி தான் அவருக்கு இந்த 1.5 கோடி ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க. இப்போ வந்து உயர்நீதிமன்றமும் அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. வருமான வரித்துறையினர் விதிமீறல்களில் ஈடுபடல, அவங்க கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. 1.5 கோடி ரூபாய் அபராதம் விதித்தது செல்லும் அப்படின்னு உயர்நீதிமன்றமே சொல்லிட்டாங்க. ஆனால் இது எல்லாமே நீதிக்காக தான் அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டிகிட்டு இருக்கானுங்க விஜய் ரசிகர்கள். 1.5 கோடி இவருக்கு என்ன பெரிய விஷயமா அப்படின்னு ஒரு கேள்வி வேற கேட்டுக்கிறானுங்க. இப்போது நடிகர் விஜயோட வரி ஏய்ப்பு பட்டியல்னு பட்டியலையே வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. 2012 ரோல்ஸ் ராய்ஸ் கார் இறக்குமதியில் நுழைவு வரி ஏய்ப்பு முயற்சி, இதனால் 1 லட்சம் ரூபாய் அபராதம் வரி செலுத்த உத்தரவு. அதே போல் 2020 பட நிதி தொடர்பான வரி ஏய்ப்பு விசாரணையில் ரெய்டு, பெருந்தொகை பறிமுதல். 2017 புலிப்பட வருமானத்தில் 15 கோடி மறைத்ததாக குற்றச்சாட்டு, 1.5 கோடி ரூபாய் அபராதம் செல்லும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு. ஸோ இதெல்லாம் விஜய் அவர்களுடைய வரி ஏய்ப்பு பட்டியல் அப்படின்னு சொல்லி ஒரு பிரபல செய்தி சேனலில் செய்தி வெளியாகிருக்கு. சமீபத்தில் தான் விஜய் அவர்கள் வந்து ஒரு ரூபா கூட நான் யார் காசுக்கும் ஆசைப்பட மாட்டேன், ஊழல் செய்ய மாட்டேன், லஞ்சம் வாங்க மாட்டேன் அப்படி இப்படின்னு பேசியிருந்தார். அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி சாதாரண ஒரு நடிகராக இருக்கும்போதே விஜய் அவர்கள் மேலே இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வருது. இதில் அரசியலுக்கு வந்துட்டார்னா, அரசியல்வாதியாக மாறிட்டார்னா நம்ம கேட்கவா வேணும் அப்படின்னு இப்போ மக்கள் பேசுகிறாங்களா இல்லையா?